அதே நேரத்தில் நம்முடைய பழங்குடி சமூகம் பூப்படைந்த பெண்ணினுடைய முதல் ரத்தத்தை எடுத்து அது வளமையின் குறியீடு என்று கருதி வயல்களில் தெளிப்பதும் அதனால் அந்த வயல்களில் வெள்ளாமை பெருகும் என்கிற நம்பிக்கையும் இருக்கிறது. ஆனால் நம்மிடம் அந்த கருத்து இருக்கிறதா என்றால் அந்த கருத்து இல்லை. நாம் தீட்டு என்கிற கருத்து தான் நம்முடைய மூளையை ஆக்கிரமித்திருக்கிறது. அப்ப பெண்கள் மீதான தீட்டு, ஒரு ஒரு குழந்தை பெற்றுக்கொண்டால், குழந்தை பெற்றுக்கொண்டது வந்து பாத்தீங்கன்னா குழந்தை வந்து இவருக்கு செல்வம். அதுல வேற இதை கொஞ்சுவாரு, புஜ்ஜு புஜ்ஜுன்னு கொஞ்சுவாரு குழந்தைய. இவர் மட்டும் தனியா பெத்த மாதிரிலாம் பேசிக்குவாரு. அந்த குழந்தைய பெத்தவ வந்து தீட்டு, அது பிள்ளை தீட்டு தானே, பிள்ளை தீட்டு. அந்த பிள்ளை தீட்டை எப்படி கழிக்கணும்? புண்ணிய குடோன்ல இருந்து கூட்டு வந்து புரோகிதர் கூட்டு வந்து அவர் குடோன்ல இருந்து எடுத்துட்டு வந்து அந்த புண்ணியத்தை கொஞ்சம் தெளிச்சு அந்த வீட்டை புண்ணியம் பண்ணிட்டு போவாரு. அது தீட்டு கழிப்பாரு. ஒரு வீட்டை கட்டுகிறார்கள் என்றால் அந்த வீட்டை பல சாதிகள் சேர்ந்துதான் உருவாக்குகிறார்கள். எந்த வீட்டையாவது யாராவது எங்க சொந்த சாதிக்காரன் தான் உருவாக்கி இருக்கிறா நேரா சொல்ல முடியுமா? யாரும் சொல்ல முடியாது. அப்போ வந்து வீட்டை பலப்பற்றை சாதிகள் சேர்ந்து தான் உருவாக்குகிறார்கள். அப்படி பலப்பற்றை சாதி சேர்ந்து உருவாக்குனதுனால் அந்த வீடு தீட்டாகி விட்டது என்று கருதி அந்த வீட்டை என்ன பண்றோம்? சொந்த பந்தம்லாம் வரதுக்கு முன்னாடி வெடிய காலம் புரோகிதரை கூட்டு வந்து நல்லா இருந்த வீட்டுல மாட்டு மூத்திரத்தை தெளிச்சு நாத்தடிக்க வச்சு புண்ணியார்த்தனம் பண்றோம். அப்ப இந்த புண்ணிய குடோனை என்னைக்கு வந்து ஒண்ணு அந்த புண்ணிய குடோனை வந்து காலி பண்ணணும். புண்ணியம்னு ஒண்ணு கிடையாது, தீட்டுன்னு ஒண்ணு கிடையாதுன்னு அந்த கருத்தாக்கத்தை காலி பண்ணணும். அது காலி பண்ற வரைக்கும் குறைஞ்சபட்சம் இயக்கங்கள்ல இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தோழர்களுக்காவது இந்த புண்ணிய குடோன்லாம் வந்து வெளியிலேருந்து வரவேணாப்போ உங்ககிட்டே ஏதாவது புண்ணியம் இருந்தால் எடுத்து சப்ளை பண்ணு. இத்தனை தலைமுறையா பொழைக்கிறேன், உங்ககிட்ட கொஞ்சம் கூடமா புண்ணியம் இல்லை, உங்க அப்பா அம்மாலாம் என்ன பாவத்தையா செஞ்சுட்டு போனாங்க, உங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு இதெல்லாம் செஞ்சுக்கோ, உங்க அண்ணன் தம்பியை கூப்பிட்டு செஞ்சுக்கோ, அக்கா தங்கச்சி கூப்பிட்டு செஞ்சுக்கோன்னு சொல்லணும். அப்போ இது வந்து இந்த இந்த ஏதாவது ஒண்ணு நடக்கணும்ல. இது எதுவுமே நடக்காம இப்படி நம்ம பேசுறதுனால என்ன ஆக போகுது? உங்களுக்கும் ஒரு மணி நேரம் வேணும், எனக்கும் ஒரு மணி நேரம் வேணும்.